அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நாளைய தினம் ஒரு நாள் மட்டுமே செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான பரிகாரத்தை பார்க்கலாம். போன வருடம் கூட இந்த பரிகாரத்தை நான் சொல்லியிருக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறேன். இதற்கு தேவையானது, அதாவது நாளைய தினம் மட்டும்தான் இதை செய்யணும். இது செய்வதனால வருடம் முழுவதும் ஏதோ ஒரு விதத்தில் பணவரவு என்பது இருக்கும். நிறைய சகோதரிகள் எங்கள் கையில் வந்து காசு தங்கறதே கிடையாது, வீண் விரயம் வந்து ஆயிட்டே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அவர்களுக்கு எல்லாருக்குமே இந்த ஒரு பரிகாரம் வரப்பிரசாதமாக இருக்கும். என்ன செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஒரு வெள்ளி குங்குமச்சிமிழ் இருந்தால் எடுத்துக்கோங்க புதுசாக. அப்படி இல்லைன்னா பழசு கூட நம்ம பயன்படுத்திக்கலாம். அல்லது நீங்கள் போன வருடம் செஞ்சுருந்தீங்க அப்படின்னா அதையே கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதில் இருக்கிற பொருட்களை வந்து அரச மரத்தடியில் கூட்டிட்டு மறுபடியும் புதுசாக இந்த பரிகாரத்தை செய்து கொள்ளலாம். அந்த ஒரு அதாவது அந்த வெள்ளி குங்குமச்சிமிழை நல்லா சுத்தப்படுத்திட்டு தண்ணீர் ஊற்றி கழுவி நல்லா சுத்தப்படுத்தி ஈரம் இல்லாமல் அதற்கு பிறகு இந்த பரிகாரத்தை நாளைய தினம் முழுமை, அதாவது காலையில் செய்வது சிறப்பு. முடியலன்னா நாளைய தினம் ஏதோ ஒரு நல்ல நேரத்தில் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. காலை அல்லது மாலை விளக்க வச்சுட்டு என்ன செய்யணும், ஒரு வெள்ளி குங்குமச்சிமிழ் வந்து எடுத்துக்கணும். அதில் வந்து அதாவது செந்தூரம், திருசனம் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஆஞ்சநேயருக்கு வந்து நாம் செந்தூர காப்பு சாத்துறத பார்த்துருப்போம். அதுதான் செந்தூரம் அப்படின்னு பேர். அது குங்குமம் ரூபத்தில் இருக்கும். அதை வந்து அந்த குங்குமச்சிமிழில் கொட்டணும். அடுத்து வந்து அதில் வந்து கொஞ்சமாக சின்னதாக ஒரு ஆஃப் பீஸ் இருந்தால் கூட போதும். கருமஞ்சள் என்பது தான் போடணும். இதற்கு வந்து ஆப்ஷனே கிடையாது, கருமஞ்சள் தான். ஒரு வேளை இல்லை அப்படின்னா நீங்கள் கொம்பு மஞ்சள் அது கூட பயன்படுத்திக்கலாம். ஆனால் கருமஞ்சள் தான் சிறப்பானது. நாளைக்கு செய்வதற்கு இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து வேறு ஏதாவது மஞ்சள் கூட பயன்படுத்தி கருமஞ்சள் வந்ததுக்கு பிறகு அதை மாற்றிக்கலாம். ஆனால் நாளைய தினம் முழுமையாக இதை செய்வது தான் சிறப்பு. கருமஞ்சளை அதில் போட்டுடுங்க. அடுத்து வந்து இதில் போடுவது ஒரு 2-3 நாககேசரம் அப்படின்னு இருக்கும், அதையும் போட்டுடுங்க. நம்ம சேனலை தொடர்ந்து பார்ப்பவர்களுக்கு இந்த நாககேசரம் அப்படின்னா என்ன அப்படின்றது தெரியும். நீங்கள் வாங்கியும் வச்சுருப்பீங்க. நானும் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். ஒரு 150 ரூபாய் தான் கிடைக்கும் இருக்கும். அது நிறைய வந்து இருக்கும் அப்படின்னு. அது வந்து ஒரு 2-3 இதில் போட்டுடணும். போட்டு மூடிட்டு மகாலட்சுமி தாயார் பாதத்தில் வச்சுட்டு, எந்த ஜென்மத்திலையோ நாங்கள் வந்து ஏதோ பாவம் பண்ணிட்டோம், அதனால் இந்த ஜென்மத்தில் ரொம்ப வந்து கஷ்டப்பட்டுட்ருக்குறோம் பணத்துக்காக. இனி எங்களுக்கு அந்த கஷ்டம் இருக்கக்கூடாது, எங்களுடைய பரம்பரையினருக்கும் இனி வருகின்ற காலங்களில் பணத்திற்கு எந்த கஷ்டமும் இருக்கக்கூடாது அப்படின்னு மனசார வேண்டி அதை வந்து மகாலட்சுமி தாயார் பாதம் கிட்ட நாளைய தினம் வச்சுடுங்க. நாளைய மறுநாள் கொண்டு போய் பீரோவில் வச்சுடுங்க. ஏதோ ஒரு காரணத்திற்காக அதில் இருக்கக்கூடிய மஞ்சள் ஏதாவது ஆயிடுச்சு அப்படின்னா அப்போ வந்து அரச மரத்தடியில் கொட்டிட்டு மறுபடியும் புதுசாக ஒரு நல்ல நாள், பார்த்து, அதாவது அமாவாசை கழித்து வருகின்ற முதல் வெள்ளிக்கிழமையாக மறுபடியும் மாற்றிக்கோங்க. ஆனால் ஒரு வருடம் முழுவதும் அது அப்படியே இருப்பது தான் சிறந்தது. இந்த மாதிரி செஞ்சிங்க அப்படின்னா தர்மமான விதத்தில் ஏதோ ஒரு வழியில் பணம் அப்படின்றது வந்து கண்டிப்பாக வந்து கொண்டே இருக்கும். அதில் வந்து சந்தேகமே கிடையாது. இந்த மாதிரி அற்புதமான பரிகாரங்களை நாள் கிழமை அன்று நாம் என்ன செய்யணும், அதனால் நமக்கு ஏற்படுகின்ற பலன்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் பார்த்து நிறைய பேர் வந்து நிறைய செஞ்சு நிறைய பலன் கிடைச்சிருக்கிறாங்க. இதை நானே சொல்வதை விட கமெண்ட் செக்ஷன்லையும் நீங்கள் வந்து கம்யூனிட்டி போஸ்ட்லையும் பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும், அத்தனை பேர் வந்து அத்தனை நல்ல ஒரு பலன்களை பெற்றிருக்கிறாங்க. இது வந்து நம்முடைய சேனலுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி. ஸ்ரீ மகா பெரியவாவினுடைய பரிபூர்ண அனுகிரகத்தினால தான் இந்த மாதிரி நடக்குது அப்படின்றத நான் மனப்பூர்வமாக நம்புகிறேன். அதுதான் உண்மையும் கூட. அதனால் நீங்களும் தொடர்ந்து இந்த மாதிரி பரிகாரங்களை பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய சந்தேகங்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இதே மாதிரி அடுத்த பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.